இப்போ நீங்கள் ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் போயிட்டு கலெக்டர்கிட்ட மனு கொடுக்க போகிறீங்க. அந்த கலெக்டர் வந்துட்டார். வந்துட்ட பிறகு மனுவை கையில் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கலெக்டரு வாங்குவாரா அப்படின்ட்டு கலெக்டரே தான் பார்ப்பீங்க. அப்போது ஆராதனையில் நம்ம வந்துட்ட பிறகு நம்ம எண்ணம் ஏக்கம் எல்லாமே என்ன இருக்கணும்? கர்த்தர் மேலேயே தான் இருக்கணும். அதாவது உங்கள் வீட்டில் என்ன எந்த காரியம் வேணாலும் காலைல வேணால் நடந்திருக்கலாம், இல்லை உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ வேணாலும் காரியங்கள் நடந்துருக்கலாம். அதெல்லாம் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் வெயிட் பண்ணு. நான் என்ன பண்ணுறேன்னா, ஆண்டு நல்லவர்னா எல்லாம் என்ன சொல்லுவீங்க? கரங்களை தூக்கி ஆமாம் நல்லவர் அப்படின்றீங்க. ஆமாம் தானே? யாரை கேட்டாலும் இயேசு நல்லவர் தான் சொல்லுவாங்க. குடிகாரனை கேட்டால் கூட இயேசு நல்லவன் தான் சொல்லுவாங்க. ஆனால் அவரை எப்படி என்ன பண்ணணும்னா, அவரை என்ன பண்ணணும்? ருசி பார்க்கணும். ருசி பார்க்கணுன்னா நம்ம என்ன பண்ணணும்னா அவருக்கு இடம் கொடுக்கணும். அப்போது இப்போ இங்கே நீங்கள் வந்திருக்கீங்க, உங்கள் மைண்டு உங்கள் சிந்தனை எல்லாமே எதை நோக்கி இருக்கணும்? நான் இன்னைக்கு ஆண்டவரை ஆராதிக்க போகிறேன், இன்னைக்கு என் தகப்பன் வீட்டில் நான் இருக்கேன், அவர் எனக்கு கண்டிப்பாக விடுதலை கொடுப்பாரு. நான் எவ்வளோ பலவீனமாக இருக்கலாம், தேவைகள் மத்தியில் இருக்கலாம், பாடுகள் மத்தியில் இருக்கலாம், ஆனால் அதில் இருந்தால் என்னை கை தூக்கி எடுக்க யார் இருக்கா? எங்கள் அப்பா இருக்கா. சொல்லுங்கள், பக்கத்துல இருந்து பார்த்து சொல்லுங்கள், எங்கள் அப்பா இருக்காங்க. யாரும் ஜெபிக்காதீங்க, எல்லாம் தரையில் கீழே குஞ்சிக்காதீங்க, எல்லாம் மேலேயே பாருங்க. பக்கத்தில் இருக்கவங்களை பார்த்து சொல்லுங்கள், எங்கள் அப்பா வீட்டுக்கு நான் வந்திருக்கேன். இப்போ கல்யாணம் ஆகிட்டு உங்கள் வீட்டுக்கு, உங்கள் ஹஸ்பண்ட் வீட்டுக்கு போயிட்டீங்க, திருப்பி உங்கள் அப்பா வீட்டுக்கு வரீங்க. வரும்போது இப்படியா சந்தோஷமாக இருப்பீங்களா இல்லை உம்முன்னு இருப்பீங்களா? அப்பா இந்த மனுஷங்கிட்ட இருந்து எங்கள் வீட்டுக்கு போகிறேன், எவ்வளோ சந்தோஷமாக இருப்பேன், இருப்பீங்களா மாட்டீங்களா? அப்போ ஆலயத்துக்கு வரும்பொழுதும் நம்ம எப்படி இருக்கணும்னா சந்தோஷமா இருக்கலாம். எல்லாம் சேர்ந்து பாடலாமா? இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், என்றென்று மாறாதவர், அவர் என்றென்று மாறாதவர்.
இயேசு வல்லவர் என்றென்று மாறாதவர், இயேசு நல்லவர், இயேசு வல்லவர் என்றென்று மாறாதவர், அவர் என்றென்று மாறாதவர்.
இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்று மாறாதவர், அவர் என்றென்று மாறாதவர்.
குருடரின் கண்களை
திறப்பவர், அவர் நல்லவர், நல்லவரே. செவிடரின் செவிகளை திறப்பவர், அவர் நல்லவர், நல்லவரே. குருடரின் கண்களை திறப்பவர், அவர் நல்லவர், நல்லவரே. செவிடரின் செவிகளை திறப்பவர், அவர் நல்லவர், நல்லவரே. அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், என்றென்று மாறாதவர், அவர் என்றென்று மாறாதவர்.
என்றும் உள்ளது.
இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்று மாறாதவர், அவர் என்றென்று மாறாதவர். வியாதியில் இருந்து வியாதியில் விடுதலை தருபவர், அவர் நல்லவர், நல்லவரே. நம் பாவத்தை
மன்னிக்கும்
பரிசுத்தர், அவர் நல்லவர், நல்லவரே. மறுபடியும் பாடலாமா? வியாதியில் விடுதலை ஆமென், அவர் நல்லவர், நல்லவரே.
தருபவர்
என் பாவத்தை மன்னிக்கும் பரிசுத்தர், அவர் நல்லவர், நல்லவரே. கரங்களை உயர்த்தி அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், என்றென்றும் மாறாதவர், அவர் என்றென்றும் மாறாதவர். துன்பத்தில் ஆறுதல் அளிப்பவர், துன்பத்தில் ஆறுதல் அளிப்பவர், அவர் நல்லவர், நல்லவரே. நம் பாரங்கள் யாவையும் நீக்குவார், அவர் நல்லவர், நல்லவரே. துன்பத்தில் ஆறுதல் அளிப்பவர், அவர் நல்லவர், நல்லவரே.
நம் பாரங்கள் யாவையும்
நீக்குவார், அவர் நல்லவர், நல்லவரே. அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இயேசு நல்லவர். நல்லா உற்சாகமா கரங்களை தட்டி என்றென்றும் மாறாதவர், அவர் என்றென்றும் மாறாதவர். ஹல்லேலூயா. சந்தோஷம், எனக்கு சந்தோஷம். சிரிச்சுனே சொல்லுங்க. சிரிக்கிறதுக்கு தான் பல்லு குத்துருக்காரு. ஆமா தானே? ஏன்னா நான் ஒரு சமூகத்துல வந்திருக்கிறேன், அதால எனக்கு சந்தோஷம், சந்தோஷமே, பரலோக சந்தோஷமே, சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷமே, அவர் சமூகத்தில் சந்தோஷமே. மறுபடியும் சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, பரலோக சந்தோஷமே. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, அவர் சமூகத்தில் சந்தோஷமே. ஹல்லேலூயா. பரலோக சந்தோஷம்னா எப்படி இருக்கும்? பரம சந்தோஷம். ஏன்னா அங்க வந்து பசி இல்லை, பட்டினி இல்லை, கண்ணீர் இல்லை, எல்லாமே ஒன்றுமே அங்க குறைவே இல்லை. அப்போ நீங்க என்னன்னா இங்க சந்தோஷம் சந்தோஷம் அப்படி பாடாதீங்க. இப்போ நீங்க ஒரு சும்மா உதாரணத்துக்கு சொல்றேன். மோசேயை வந்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீ நிற்கிற இடம் பரிசுத்த ஸ்தலம், உன் பாதரட்சைய கழட்டி விடு அப்படின்ட்டு. அப்போ இப்போ நீங்க ஒரு பீச்சுக்கு போறீங்க. பீச்சுக்கு போகும்போது ஷூ காலோட போறீங்க. போகும்போது அங்கே உள்ள இருக்கிறது, அந்த மண்ணில் இருக்கிறது ஏதாச்சும் தெரியுமா உங்களுக்கு? தெரியாது தானே. இப்போ அதுவே வெறுங்காலோட போறீங்க, அப்போ என்ன பண்ணுவீங்க? என்ன தெரியும்? அதில் இருக்கிற கல், மண், பாட்டிலோடு எல்லாமே என்னென்ன இருக்கோ அதெல்லாம் தெரியும்ல. அப்போது நீங்கள் ஆலயத்துக்கு வரும் பொழுது நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்கள் கவலை, உங்கள் துக்கம், உங்கள் தேவை, உங்கள் கலக்கம், உங்கள் முறுமுறுப்பு எல்லாத்தையும் என்ன பண்ணணும்? வெளியில் வச்சுட்டு ஆலயத்தில் என்ன பண்ணணும்? சந்தோஷமா அவரை ஆராதிக்கணும். மறுபடியும் பாடலாமா? சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, சந்தோஷமே, சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, அவர் சமூகத்தில் சந்தோஷமே.
சந்தோஷமே, பரலோக
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, பரலோக சந்தோஷமே. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, அவர் சமூகத்தில் சந்தோஷமே. கர்த்தரின் யுத்தத்தில் நாம் நிற்கும் போது கலங்கிட தேவையில்லை. கைகளை உயர்த்தி ஆராதித்தால் பெரும் வெற்றியை தந்திடுவார். ஒரு நிமிஷம், யாருக்குமே தெரியல தானே? எதுவும் இல்லை. கர்த்தரின் யுத்தத்தில் நாம் நிற்கும் போது கலங்கிட தேவையில்லை. கைகளை உயர்த்தி ஆராதித்தால் பெரும் வெற்றியை தந்திடுவார். பாட்டு மட்டும் பாடக்கூடாது, சொன்னதை செய்யணும். ஆமீன். ஆக்ஷன்லாம் பண்ணும். ஏன்னா நம்ம வந்து கல் இல்லை, நம்மளுக்கு ஆண்டவர் என்ன பண்ணியிருக்காரு? சுவாசம் கொடுத்திருக்காரு. அப்போ நம்ம அசைஞ்சு சொல்லணும். கர்த்தரின் யுத்தத்தில் நாம் நிற்கும் போது கலங்கிட தேவையில்லை. கைகளை உயர்த்தி ஆராதித்தால் பெரும் வெற்றியை தந்திடுவார். மறுபடியும் கர்த்தரின் யுத்தத்தில் நாம்
போது கலங்கிட தேவையில்லை. கைகளை உயர்த்தி ஆராதித்தால் பெரும் வெற்றியை தந்திடுவார். சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, பரலோக சந்தோஷமே. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, அவர் சமூகத்தில் சந்தோஷமே.
மறுபடியும்
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, பரலோக சந்தோஷமே. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, அவர் சமூகத்தில் சந்தோஷமே.
ரெண்டாவது பேரா, போராட்டம் பாடுகள் நம் வாழ்வில் வந்தாலும் சோர்ந்திடவே வேண்டாம், உலகத்தை ஜெயித்தவர் நம்மோடு இருக்கையில் ஜெயம் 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 நமக்கே. சொல்லுங்க, போராட்டம் பாடுகள் நம் வாழ்வில் வந்தாலும் சோர்ந்திடவே, ஃபர்ஸ்ட் கலங்கிடவே வேண்டாம். இப்ப என்ன பண்ணக்கூடாது? சோர்ந்திடவே வேண்டாம். உலகத்தை ஜெயித்தவர் நம்மோடு இருக்கையில் ஜெயம். அவர் உலகத்தை ஜெயித்தாரா இல்லையா? சொல்லுங்க, ஜெயித்தாரா இல்லையா? அப்ப நாமளும் என்ன பண்ணணும்? ஜெயிக்கணும். அப்ப நாம என்ன பண்ணணும்? வாயில அறிக்கை இடணும். சும்மா கையெல்லாம் தட்டக்கூடாது. வாயில நீங்க என்ன பண்ணணும்? ஜெயம் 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 நமக்கே. ஏன்னா அந்த வாயின் வார்த்தை வந்து உங்களுக்கு என்னன்னா கிரியை செய்யும். உள்ள வந்து அது நீங்க வாயால் அறிக்கை விடும் போது உங்க இருதயத்துல போயிட்டு அந்த வார்த்தை என்ன பண்ணும்னா கிரியை செய்யும். அப்ப பாடலாமா? போராட்டம் பாடுகள் நம் வாழ்வில் வந்தாலும் சோர்ந்திட தேவையில்லை,
நம் வாழ்வில் வந்தாலும் சோர்ந்திட உலகத்தை ஜெயித்தவர் நம்மோடு இருக்கை ஜெயம் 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 நமக்கே. போராட்டம் பாடுகள் நம் வாழ்வில் வந்தாலும் சோர்ந்திடவே வேண்டாம். உலகத்தை ஜெயித்தவர் நம்மோடு இருக்கை ஜெயம் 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 நமக்கே. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, பரலோக சந்தோஷமே. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, அவர் சமூகத்தில் சந்தோஷமே. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, பரலோக சந்தோஷமே. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, அவர் சமூகத்தில் சந்தோஷமே. கர்த்தரின் யுத்தத்தில் நாம் நிற்கும் போது கலங்கிட தேவையில்லை. கைகளை உயர்த்தி ஆராதித்தால் பெரும் வெற்றியை தந்திடுவார். கர்த்தரின் யுத்தத்தில் நாம் நிற்கும் போது கலங்கிட தேவையில்லை. கைகளை உயர்த்தி ஆராதித்தால்
பெரும் வெற்றியை
சந்தோஷம், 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 சந்தோஷமே, பரலோக சந்தோஷமே. சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷமே, அவர் சமூகத்தில் சந்தோஷமே. சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷமே, பரலோக சந்தோஷமே. சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷமே, அவர் சமூகத்தில் சந்தோஷமே.
எல்லாம் அப்படியே கண்களை மூடி கொஞ்ச நேரம்.